Hello everyone, welcome to Tamilnadu Trading Institute. Myself Jeeva. September second வீக்கான Nifty, Bank Nifty, Sensex levels, technical view, support and resistance, supply and demand இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம். ரெண்டாவது, நம்ம டெலிகிராம் சேனல்ல நம்ம கொடுக்குற லெவல்ஸ்ல மார்க்கெட் எந்த அளவுக்கு அக்யூரேசியா ரியாக்ட் ஆகுதுங்கிறது ரெகுலராக ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். இன்கேஸ் புதுசாக பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. intraday ட்ரேடர் ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மார்க்கெட் ஓப்பன் ஆயிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எப்படி இருக்கு, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எப்படி கிரியேட் ஆகுது, மார்க்கெட்ல ப்ரீமியம் எவ்வளோ இருக்கு, இதை ஐடென்டிஃபை பண்ணி ட்ரேட் பண்றது தான் அட்வைசபிள். நம்ம இந்த வீடியோல டெக்னிக்கல் வியூ என்னங்கிறது பார்ப்போம்.
Disclaimer, I am not a S E B registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு education பர்பஸ் தான், not a call or recommendation. F I data and D I datas பார்த்துடலாம். எஃப்ஐ டேட்டா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கேஷ் மார்க்கெட்டில் கண்டினியூஸ் செல்லிங்கில் தான் இருக்காங்க. செப்டம்பர் ஃபர்ஸ்ட்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு thousand to thousand five hundred crore செல்லிங்கில் இருக்காங்க. ஃபிஃப்த் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு கோடி செல்லிங்கில் இருக்காங்க. டிஐஸ் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் பையிங்கில் இருக்கனால ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொரு கோடி பையிங் இருக்காங்க. இது வந்து purely cash market report. Open interest Nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா twenty four eight hundred, twenty four nine hundred, twenty five தௌசண்டில் call right இருக்குது. புட் ரைட் பொறுத்த வரைக்கும் twenty four seven hundred, six hundred, five hundred ஒரு பார்டர் ரேஞ்சில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பார்டர் ரேஞ்சில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்க்குள்ள Nifty ட்ரேட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, இந்த ரேஞ்சுக்குள்ள தான் கன்சாலிடேட் ஆகி க்ளோஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு சினேரியோ இப்போ இருக்க ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் சொல்லுது. மண்டே மார்னிங் ஃபர்ஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ்ல எப்படி ரைட் ஆகுது பொறுத்து தான் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். குளோபல் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா Nasdaq flat closing, Dow Jones பார்த்தீங்க அப்படின்னா zero point five percent negative, European மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. கிஃப்ட் Nifty பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்கு. Twenty four thousand eight eight forty seven ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்கு. Monday morning six o'clock அப்புறம் கிஃப்ட் Nifty எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு பொறுத்து தான் மண்டே கேப் அப்போ கேப் டவுனாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். இது என்னோட டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் பையிங்க்கான கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம டெலிகிராம் சேனல்லையும் போஸ்ட் பண்ணுறேன். சிலபஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Coming twelfth to fifteenth start ஆகுது செப்டம்பர். ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது ஆப்ஷன் செல்லிங்கும் இந்த மந்த் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆப்ஷன் செல்லிங்கோட சிலபஸும் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆப்ஷன் செல்லிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் கிளாஸ், ஆப்ஷன் பையிங் பொறுத்த வரைக்கும் வீக் டேஸ் கிளாஸ்.
இப்போ Nifty யோட லெவல்ஸ் பார்க்கலாம். Nifty யோட லெவல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி Nifty யை கிளியராக வந்து என்ன ட்ரெண்டில் இருக்குன்னு பாருங்கள். Nifty பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துச்சுன்னா செல் ஆன் ரைஸ் ட்ரெண்டாக கன்வெர்ட் ஆயிருது. இப்போ லாஸ்ட் த்ரீ டேஸ் கன்சிடர் பண்ணிங்கன்னா அப்படின்னு பார்த்தாலும் செல் ஆன் ரைஸில் தான் இருக்குது. Nifty பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் லெவல்ஸ் வந்து என்ன அப்படின்னா இமிடியேட்டாக ரெசிஸ்டன்ஸாக ரியாக்ட் ஆக போகிற இடம் இம்பார்ட்டன்ட் ரெசிஸ்டன்ஸ் கூட twenty four thousand eight forty, next resistance twenty four thousand nine twenty, final resistance twenty five thousand forty. இது வந்து அப்கமிங்கில் அப்சைடில் இருக்க ரெசிஸ்டன்ஸ். டவுன் சைடில் இருக்க ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இமிடியேட்டாக ரியாக்ட் ஆக போகிற இடம் வந்து twenty four thousand six eighty, அது வந்து பிவோட்டாக ஒர்க் ஆகும். டவுன் சைடில் ஃபர்ஸ்ட் சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா twenty four thousand six hundred, second support twenty four thousand five fifty, final support twenty four thousand five hundred. Nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா falling wedge pattern break out ஆயிருக்கு. ஃபாலிங் வெஜ் பொறுத்த வரைக்கும் நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சிருக்கேன். High, low, lower high, lower low, lower high, lower low, again lower low, again lower low, இங்கே தான் இருக்குது லோயர் ஹை. ஹையர் ஹை வைக்கணும் அப்படின்னா ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல கிரியேட் ஆச்சுன்னா ஹையர் ஹை ஃபார்ம் ஆகுதுன்னு அர்த்தம். ஃபாலிங் வெஜ் பொறுத்த வரைக்கும் லோயர் ஹை breakout ஆகி ஹையர் ஹை வச்சுட்டு ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணால் அப்சைட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ நம்ம பாயிண்ட் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, market in case first scenario number one ஃப்ளாட்டோ இல்லை கேப் டவுன்லேயோ ஓப்பன் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு சினாரியோ மார்க்கெட்டில் இந்த இடத்துல twenty four thousand six eighty to six ஹண்ட்ரட்ல சப்போர்ட் எடுத்துட்டு ப்ரைஸ் வந்து அப்சைடில் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது twenty four thousand eight forty வரைக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் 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 இன்னும் அது எயிட் ஃபார்ட்டிக்கு மேலே க்ளோஸ் வரல, கரெக்டாக அந்த லெவலுக்கு வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணலாம். Scenario number one. Scenario number two பார்த்தீங்க அப்படின்னா இன்கேஸ் மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுதுன்னா இமிடியேட்டாக பையிங் வந்திருக்கு அப்படின்னா இந்த லெவல் திருப்பி ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். ப்ரைஸ் இந்த ஜோனில் சப்போர்ட் எடுத்துட்டு இருக்கு, சப்ஸ்டைன் ஆகுது அப்படின்னா எகைன் breakout ரீடெஸ்ட் ஆச்சுன்னா price twenty four thousand nine twenty வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சினாரியோ நம்பர் த்ரீ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் திருப்பியும் போய் இந்த லெவலில் ரிஜெக்ட் ஆகிட்டுனா டபுள் டாப்போ இதை ரிஜெக்ட் ஆனால் எகைன் டவுன் சைடு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஃபைனல் சினாரியோ சப்போர்ட்லேயே இருக்கிறனால மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா இமிடியேட்டாக ஃபால் ஆனால் எல்லாமே சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். Previous closing level, break out level, ப்ரீவியஸாக சப்போர்ட் எடுத்த லெவல், ப்ரைஸ் பையிங் வந்த லெவல், இந்த லெவலை டெசசிவாக பிரேக் டவுன் பண்ணி ரீடெஸ்ட் பண்ணாதான் திருப்பியும் இந்த ட்ரெண்ட் லைன் சேனல் பேட்டர்னுக்குள்ளே வரும். அப்போ தான் இந்த ட்ரெண்ட் லைனோட சப் சப்போர்ட் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு இந்த ஜோனுக்குள்ளேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு எயிட் டுவெண்ட்டி டு சிக்ஸ் எயிட்டிக்குள்ளே ட்ரேட் ஆகுதுன்னா ப்ரீமியத்தில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி தான் ட்ரேட் பண்ணணும். அந்த மாதிரி இடத்துல ட்ரேட் ஆகும்போது ஒரு ஃப்ரெஷ் பையிங் மார்க்கெட்டில் என்ட்ரி ஆகாது. அந்த மாதிரி ஏரியா வந்து நம்ம ட்ரேட் அவாய்ட் பண்ணுறது தான் அட்வைசபிள்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா Bank Nifty. Bank Nifty பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சிருக்கேன். பேங்க் Niftyயில் நம்ம கிளியராக சொல்லி கொடுத்தே இருக்கோம். பேங்க் Niftyயே ஒரு பாக்ஸ் பேட்டர்னில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேலே ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட், கீழே ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பாக்ஸ் பேட்டர்ன் விட்டு break out or break down நடந்தால் தான் ஒரு three hundred to four hundred points momentum வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பேங்க் Niftyயோட லெவல்ஸ் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. பேங்க் Niftyயில் most important resistance plus first resistance fifty four thousand four hundred. Second resistance பார்த்தீங்கன்னா fifty four thousand seven hundred. Final resistance fifty five thousand. ஓகேங்களா? சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் fifty three eight fifty seven first support act ஆகும். Second support and important support last two வீக்ஸ்க்காக இதுதான் சப்போர்ட் ஆக்ட் ஆகிட்டு இருக்கு, fifty three six hundred. In case இந்த சப்போர்ட்டை ரேர் சினாரி பிரேக் ஆச்சுன்னா final support fifty three thousand three fifty. இமீடியட்டாக பிவோட்டாக ரியாக்ட் ஆக போகிற ஜோன் வந்து ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட்ல இருக்குது. பேங்க் Niftyயோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரி ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் தான் ரைட்டிங் இருக்கும். ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்டில் ஸ்டேடல் இருக்குது, ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஸ்டேடல் இருக்குது, ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்டில் கால் ரைட் ஹெவியாக இருக்குது. பேங்க் Niftyயில் ட்ரேட் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் எடுத்தீங்க அப்படின்னா சப்போர்ட்டில் எடுத்தால் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்கோ, சப்போர்ட்டில் எடுத்தால் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்கோ அங்கே வரைக்கும் போயிடும். ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ட் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் எங்கே இருக்கோ அது வரைக்கும் வந்திருக்கும். கிளியராக உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். Bank Nifty பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ஸ் ரெசிஸ்டன்ஸ் க்ளோஸ் வரல, கரெக்டாக fifty four thousand round figure நம்பரில் இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனோட ரிஜெக்ஷன், இந்த ட்ரெண்ட் லைனோட ரிஜெக்ஷன் இருக்குது. ப்ரைஸ் ஓப்பன் ஆகிட்டு ப்ரைஸு இந்த லெவலுக்கு மேலே சப்ஸ்டெயின் ஆகுதுன்னா இந்த ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இங்கே நம்ம வந்து லாங் சைடை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். செகண்ட் சினாரியோ, இங்கேருந்து கண்டினியூஸ் பையிங்க்கு திருப்பி ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு breakout ஆகும்போது ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா இந்த ஏரியாவில் திருப்பி லாங் சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். திருப்பி இந்த ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. Fifty four thousand to fifty four fifty three thousand eight twenty இந்த இடத்துல ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னா திருப்பியும் இந்த பாக்ஸ் தியரியில் கன்சல்டேஷனில் ட்ரேட் ஆகுது. ட்ரேட் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பிஇ சைடு பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ட் ஆனாலோ இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆனாலோ நம்ம வந்து ஒரு ஷார்ட் என்ட்ரி ஃபோக்கஸ் பண்ணலாம். ப்ரைஸ் பாட்டம் போகும்போது ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா because இது வந்து செல் ஆன் ரைஸில் வந்துட்டு இருக்கு. செல் ஆன் ரைஸில் வரும்போது பாட்டம்லேருந்து திருப்பி ரைஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால் Bank Nifty பொறுத்த வரைக்கும் எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும்னா சப்போர்ட்டுன்னு தெரிஞ்சால் லாங், ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சால் ஷார்ட், இந்த மெத்தடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். லெவல்ஸில் கிளியராக இருக்கும். ப்ரீமியத்தில் அதே மாதிரி லெவல்ஸ் மார்க் பண்ணி ட்ரேட் பண்ணிங்க அப்படின்னா minimum fifty to seventy points ஈஸியாக கேட்ச் பண்ண முடியும். sensex பொறுத்த வரைக்கும் நான் தேர்ட்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். sensex ஒன்று expiry ஆகிறதுக்கு ஃபோர் டேஸ் இருக்குது. ப்ரீமியம் ஹெவியாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா sensex நம்ம லாஸ்ட் வீக்லேருந்தே சொல்லிட்டு இருக்கோம். இந்த ப்ளூ கலர் பாக்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் ரெசிஸ்டன்ஸ், அதுக்கு மேலே ஓப்பன் ஆனாலும் ப்ரைஸ் கீழே ட்ராப் ஆகுது. sensex பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா இன்னும் இந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டை sensex கிளியராக எடுத்துகிட்டு இருக்காங்க.
மல்டிபிள் டைம் இந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட். sensex பொறுத்த வரைக்கும் லெவல்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. பிவோட்டாக ஒர்க் ஆக போகிற இடம் வந்து eighty thousand eight hundred. First ரெசிஸ்டன்ஸாக act ஆக போகிற இடம் வந்து eighty one thousand. Second ரெசிஸ்டன்ஸாக act ஆக போகிற இடம் வந்து eighty one two hundred. Third resistance eighty one thousand four twenty six. Support பார்த்தீங்க அப்படின்னா first support eighty thousand five hundred, eighty thousand three hundred second support. In case இந்த ட்ரெண்ட் லைன் பேட்டர்னை பிரேக் டவுன் ஆச்சு அப்படின்னா அடுத்தடுத்த சப்போர்ட் எங்கே இருக்குன்னு கொடுத்துருக்கேன். sensex பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ரவுண்ட் ஃபிகர் நம்பரில் இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆயிருக்கு. திருப்பி ப்ரைஸ் ரொம்ப இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆகுது. திருப்பி கேப் அப் வச்சாலும் அந்த இடத்துல தான் ரிஜெக்ட் ஆகுது. ப்ரைஸ் கிளியராக ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. Eighty thousand eight hundred eighty thousand eight hundred to eighty thousand five ஹண்ட்ரட்குள்ளே consolidate ஆயிடுச்சுன்னா ட்ரேட் அவாய்ட் பண்ணணும். எய்தர் breakout நடந்து ரீடெஸ்ட் ஆச்சுன்னா ஒவ்வொரு லெவலாக ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த லெவல் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. பிஇ சைடு பொறுத்த வரைக்கும் சிம்பிள். இந்த ஜோனுக்குள்ளே கன்சால்டேட் ஆகிட்டு சப்போர்ட் எடுக்காமல் பிரேக் டவுன் ஆகுதுன்னா பிரேக் டவுன் ஆக விட்டு திருப்பி ஃபைவ் ஹண்ட்ரட் ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பி ஃபாலோ ஆகும்போது ஃபோக்கஸ் பண்ணால் எயிட்டி தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் இந்த சப்போர்ட்டில் ஆக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. sensex பொறுத்த வரைக்கும் டெல்டா வேல்யூ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல இருக்க டெல்டா வேல்யூவாக பார்த்து ட்ரேட் பண்ணுறது அட்வைசபிள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.